வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சூப்பரான kara chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு நல்லா காரசாரமாக அந்த சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். 2 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவீங்க. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 15 வரமிளகா எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக தான் இருக்குது எல்லாமே, அதனால் ஒரு 15 எடுத்திருக்கேன். இது காரமும் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, தக்காளியில் உள்ள புளிப்பே போதும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த சட்னி எப்படியே பச்சையாக சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்து தாளிச்சிட்டு நம்ம ஒரு லேசாக வதக்கிட்டு சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி பச்சையாக அரைச்சிட்டு சுட சுட இட்லிக்கு தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த சட்னியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஸோ உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ மிளகா போட்டும் காரமே இல்லை. இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும். காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், சூப்பரான kara chutney ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லிக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.